அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்களிடையே உச்சக்கட்ட தகராறு, பரபரப்பு, தள்ளுமுள்ளு, தாக்குதல், அடிதடி என்று இறுதியில் ராகுல் காந்தி மீது FIR பதிவு செய்யும் அளவுக்கு சென்று அது முடிந்துள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அல்லது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் மற்றும் இந்திய கூட்டணி கட்சியினர் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன பேசினார் என்றால், அம்பேத்கருக்கு காங்கிரஸ் கட்சி தான் துரோகம் செய்துவிட்டது. இது சில முக்கிய காரணங்களை அவர் எடுத்து வைத்தார். ஒன்று, டாக்டர் அம்பேத்கர் நேருவிடம் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக, அதாவது பட்டியலின மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதை நேருவால் தடுத்து நிறுத்த முடியவில்லை என்று நேரு அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்தார். அப்பொழுது நேரு என்ன சொன்னார் என்றால், டாக்டர் அம்பேத்கர் ராஜினாமா செய்வதால் என்னுடைய அமைச்சரவை பலகீனமடையாது என்று அம்பேத்கர் ராஜினாமாவை ஒரு பொருட்டாக கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவது, மும்பையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மும்பை வடக்கு மற்றும் பந்திரா தொகுதிகளில் இருமுறை போட்டியிட்ட பொழுதும் இருமுறையும் அன்றைய பிரதமர் நேரு அம்பேத்கரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக அதே தொகுதிக்கு சென்று பிரச்சாரம் செய்தார். அதில் அம்பேத்கர் தோற்று போனார். மூன்றாவதாக, நேரு அவர்கள் தனக்குத்தானே பரிந்துரை செய்து பாரத் ரத்னா விருதை பெற்றுக்கொண்டார். ஆனால் சட்டமேதை அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்குவர் என்று தற்பொழுது போராட்டம் நடத்துகின்ற ராகுல் காந்திக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், அந்த அம்பேத்கருக்கு நேரு பாரத ரத்னா விருது தரவில்லை. இரண்டாவதாக, இந்திரா காந்தி பிரதமராக இருந்த பொழுது அவரும் தனக்குத்தானே பாரத ரத்னா விருதை பரிந்துரை செய்தாரே தவிர அப்பொழுதும் டாக்டர் அம்பேத்கருக்கு தரவில்லை. காங்கிரஸ் கட்சியானது அம்பேத்கரை தொடர்ந்து அவம அவமதிப்பு செய்து வந்துள்ளது. அதை தவிர பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் டாக்டர் அம்பேத்கர் படத்தை இவர்கள் திறந்து வைக்கவில்லை. இது தொடர்ச்சியாக காங்கிரஸ் அம்பேத்கர் எந்த அளவுக்கு அவ அவமதிப்பு செய்தது, அவருக்கு துரோகம் இழைத்துள்ளது. ஆனால் தற்பொழுது எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் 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 என்று சொல்வது பேசனாகிவிட்டது. இப்படி அம்பேத்கர் பெயரை சொல்வதற்கு பதிலாக கடவுள் பெயரை சொல்லியிருந்தால் அவ்வளவு புண்ணியம் கிடைத்திருக்கும் என்று இந்த கடைசியாக சொன்னதை மட்டுமே எடுத்து எடிட் செய்து அதை வைரலாக்கி பிரச்சனையாக்கி வருகிறார்கள். உண்மையில் அமித்ஷா பேசி இதுதான். இதை சுட்டிக்காட்டிய பின்புதான் அவர் அம்பேத்கர் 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 என்று பேசுவதற்கு பதிலாக கடவுள் பேரை சொல்லியிருந்தால் புண்ணியம் கிடைக்கும் என்றால் சொன்னாரே தவிர அவர் தனிப்பட்ட முறையில் அம்பேத்கருக்கு காங்கிரஸ் செய்த துரோகத்தை தான் அவர் விளக்கமாக கூறியுள்ளார். ஆனால் அதை திரித்து போராட்டம் நடத்துகின்ற நிலையில் நேற்று நாடாளுமன்ற வளாகத்திற்கு பாஜக எம்பிக்களும் அம்பேத்கர் படத்தை எடுத்துக்கொண்டு வந்து அவம அவமதிப்பு செய்த காங்கிரஸ் கட்சியை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவர்கள் போராட்டம் நடத்த, அதே நேரத்தில் காங்கிரஸ் எம்பிக்களும் மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகளும் வர ஒரே நேரத்தில் இரண்டு தரப்பினரும் நேருக்கு நேர் சந்திக்கும் வேலை ஏற்பட்ட பொழுது தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த இடத்தில் நடந்தது என்னவென்றால், ராகுல் காந்தியும் சரி மற்ற எம்பிக்களும் சரி மக்களவைக்குள் செல்வதற்காக வழி இருந்திருக்கிறது. அதை விலகி நின்றுதான் போராட்டம் நடத்தியதாக பாஜக தரப்பு சொல்கிறது. அப்பொழுது ராகுல் காந்தி அந்த வழியில் வந்தபொழுது பாஜகவின் எம்பியான இருவரை அவர் கீழே தள்ளிவிட்டு விட்டார். அதில் காயம் அடைந்துள்ளது என்று தற்போது அவர் மீது புகார் தரப்பட்டுள்ளது. குறிப்பாக பாஜகவின் அறுபத்தொன்பது வயதான எம்பி பிரதாப் சாரங்கி என்பவரை ராகுல் தள்ளிவிட்டார் அல்லது அவர் மீது தாக்குதல் நடத்தினார். அதனால் கீழே விழுந்த அவர் நெற்றிக்கருகில் டெம்பிள் என்ற பகுதியில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த மற்ற எம்பிக்கள் அவரை எழுந்து அவரை உட்கார வைத்து அதன் மீது தங்கள் கர்ச்சீப்பை வைத்து மூடியிருந்தார்கள். இதை கேள்விப்பட்ட ராகுல் காந்தி அவரை பார்க்க வந்த பொழுது பாஜக எம்பிக்கள் அவரை சுற்றி நின்று கேள்வி கேட்டார்கள். ஒரு வயதான மூத்த எம்பியிடம் ராகுல் காந்தி இப்படிதான் நடந்து கொள்வதா? நீ நடந்து கொள்வது குண்டர் போல இருக்கிறது, ஏன் அவர் மீது தாக்குதல் நடத்தினீர்கள் என்று சரமாராய் கேள்வி கேட்ட பொழுது ராகுல் காந்தியின் முகம் கருத்து இறுகி போய்விட்டது. உடனடியாக பதில் சொல்ல அவரால் முடியாமல் அங்கிருந்து அவர் விலகிச் செல்லும் நிலையானது ஏற்பட்டது. அதேபோல மகேஷ் ராஜ்புட் என்ற எம்பியும் தன்னை ராகுல் காந்தி தான் தள்ளிவிட்டதாக அவரும் புகார் தெரிவித்துள்ளார். அவரும் நிலை தடுமாறியதில் மயக்க நிலைக்கு அடைந்துள்ளார். இதன் பிறகு இவர்கள் இருவரையும் அருகிலுள்ள ராம் மனோகர் லோகியா மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வயதான எம்பி பிரதாப் சாரங்கி என்பவருக்கு இரண்டு தையல்கள் போடப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் பாராளுமன்ற வீதியிலுள்ள காவல் நிலையத்தில் ராகுல் காந்தி மீது பாஜக எம்பிக்கள் தான் முதன் முதலாக அவர் மீது புகார் அளித்தார்கள். அங்கு நடந்த தள்ளுமுள்ளு, தகராறு மற்றும் அடிதடி நடந்துள்ளதாகவும் ராகுல் காந்தியால் தான் இரண்டு எம்பிக்களுக்கு காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தது என்று புகார் தரப்பட்டுள்ளது. இதில் ராகுல் காந்தி மீது சட்டப்பிரிவுகள் நூற்றி ஒன்பது, நூற்றி பதினைந்து, நூற்றி பதினேழு, நூற்றி இருபத்தைந்து, நூற்றி முப்பத்தொன்று, முன்னூற்றி ஐம்பது என்று பல்வேறு பிரிவுகளில் அவர் மீது வழக்கு ஆனது பதிவு செய்யப்பட்டுள்ளது. நூற்றி ஒன்பது என்பது அட்டம் டு மர்டர் என்று என்பதில் வருகிறது. மற்றும் நூற்றி பதினஞ்சு, நூற்றி பதினேழு ஆனது அவர் மீது காயத்தை ஏற்படுத்த, அதாவது திட்டமிட்ட ரீதியில் அவர் கிரீவியஸாக ஹர்ட்டு நடந்துள்ளது என்று அந்த பிரிவுகளில் அவர் மீது வழக்கானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து சிவராஜ் சிங் சௌகான் பேசுகையில், ராகுல் காந்தி திட்டமிட்டு இவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இது அன்சிவிலைஸ்டு பிஹேவியர். ஒரு நாகரிகமான சமூகத்தில் அநாகரிகமாக ராகுல் காந்தி நடந்து கொண்டுள்ளார் என்று அவர் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இதை தவிர பாஜகவை சேர்ந்த நாகாலாந்து பெண் எம்பியும் ராகுல் காந்தி மீது ஒரு புகாரை தந்துள்ளார். அதாவது நாகாலாந்தின் பழங்குடி எம்பியான பங்கின் கோன்யக் என்பவர் ராகுல் காந்தி மக்களவைக்கு நேராக செல்லாமல் அங்கு வழியிருந்தும் வழியில் செல்லாமல் படிக்கட்டில் ஓரத்தில் நின்று கொண்டிருந்த என்னை பார்த்து நேருக்கு நேராக நெருங்கி வந்தார். நெருங்கி வந்து என் காதில் ஓங்கி சத்தம் போட்டார். இப்படி ராகுல் காந்தி என்னை நெருங்கி வந்தது நான் ஒரு பெண் எம்பி என்பதால் நான் அதை அன்கம்ஃபர்டபுள், அசௌகரியமாக உணர்ந்தேன். அவர் செய்த செயலானது தவறாக நடந்து கொண்டார் என்று அவர் மீது ராஜ்யசபாவின் தலைவர் ஜெகதீப் தங்கரிடம் புகார் அளித்துள்ளார். இப்பொழுது ஜெகதீப் தங்கர் இது குறித்து பேசுகையில், பாஜக பழங்குடி எம்பி பங்கின் கோன்யக் என்பவர் அழுது கொண்டே வந்து என்னிடம் புகார் தந்துள்ளார். அந்த புகாரை நான் எடுத்துள்ளேன். இது குறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக அவரும் கூறியுள்ளார். அதாவது இவர்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டுமே டாக்டர் அம்பேத்கரும் அரசியல் சாசனத்தையும் கையில் வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் டாக்டர் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசன சட்டத்தை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் சுமார் எழுபத்தஞ்சு முறை திருத்தப்பட்டுள்ளது என்று மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் பாஜக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏன் ஒரு அம்பேத்கர் சட்டத்தை திருத்த வேண்டும்? அதாவது கருத்து சுதந்திரத்தை பறிப்பதற்காக, தங்களுடைய சுயநலங்களுக்காக தான் இவர்கள் சட்டத்தை திருத்தினார்கள். இன்று அம்பேத்கர்கள் கொண்டாவது கொண்டாடுவது என்பது ஒரு அரசியல் லாபத்திற்காக மட்டுமே தவிர உண்மையில் அவர் மீது இவர்களுக்கு மதிப்பில்லை என்று பாஜக குற்றம் சாட்டி வருகிறது. அவர் வைத்து பாஜக சார்பில் வைக்கப்பட்ட முக்கியமான குற்றச்சாட்டுகளுக்கு இன்று வரை ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ காங்கிரஸோ பதில் சொல்லவில்லை. ஒன்று, அம்பேத்கருக்கு எதிராக இரண்டு முறை பிரதமர் நேரு பிரச்சாரம் செய்தாரா இல்லையா? இரண்டாவது, தங்களுக்கு தாங்களே நேரு இந்திரா காந்தியும் பாரத ரத்னா விருதை வழங்கிக் கொண்டதை போல் ஏன் அம்பேத்கருக்கு விருது வழங்கவில்லை? இதற்கும் அவர்கள் பதில் இல்லை. மூன்றாவது, அரசியல் சாசன சட்டத்தை எழுதிய சட்டமேதை அம்பேத்கர் படத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் கட்சி அன்று ஏன் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் டாக்டர் அம்பேத்கர் படத்தை திறந்து வைக்கவில்லை என்று இந்த கேள்விகளுக்கு காங்கிரஸ் கட்சியிடமோ ராகுல் காந்தியிடமோ பிரியங்கா காந்தியிடமோ எந்த பதிலும் இல்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது.